வணக்கம். இன்னைக்கு அனிசீஸ்ல வள்ளலாருக்காக தமிழக அரசு கட்டக்கூடிய பன்னாட்டு ஆராய்ச்சி மைய கட்டடத்துக்கு எதிரா naamtamilar கட்சி தலைவர் seeman அவர்கள் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் maniyarasan தாத்தாவும் வள்ளலாரை வணங்கக்கூடிய பக்தர்களும் போராடிட்டு இருக்காங்க. இதுல இந்துத்துவாக்கு துணை போறது யாரு? இந்துத்துவாவை ஆதரிக்கிறது யாரு? வள்ளலாரை காப்பது கருத்தியலா கட்டடமா, diravidma தமிழ் தேசியமா? இதுல என்னோட கருத்து என்னன்றது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன் குறள். ஒரு மொழியை அழிக்கணும்னா அந்த இனத்தை அழிச்சுட்டா அந்த மொழி தானா அழிஞ்சிரும். அது போல ஒரு மனிதனை அழிக்கணும் அப்படின்னா அவனோட அடையாளத்தை அழிச்சுட்டா போதும். இதே மாதிரி இப்போ வள்ளலாரோட கருத்தியலை அழிச்சுட்டா வள்ளலாரை அழிச்சிடலான்னு ஒரு புறமும், இன்னொரு புறம் வள்ளலாரோட கருத்தியலை இந்துத்துவாக்கு ஆதரவா மாத்தி அமைச்சு வள்ளலாரை தன்வசப்படுத்திக்கலான்னு இங்க உள்ள இந்துத்துவா சக்திகள் முயற்சிக்கிறார்கள். இதற்கு திராவிட கட்சிகள் துணை போகுதா இல்ல தமிழ் தேசிய இயக்கங்கள் துணை போகுதான்ற கேள்வி மக்கள் கிட்ட எழுது. மக்கள் கடவுள், பக்தி, சடங்குகள்னு ஏமாற்றப்பட்டு துன்பப்படுறத பார்த்து வெகுண்டெழுந்த வள்ளலார உருவாக்கப்பட்டதுதான் சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம். இந்த சங்கத்துல சேர்றதுக்கு ரெண்டு கூறுகளை vallalaar முன்வைக்கிறாரு. ஒண்ணு ஜீவ ஒழுக்கம், இன்னொன்னு ஆன்ம ஒழுக்கம். ஜீவ ஒழுக்கம்னா என்னன்னா inthu மதத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும். அதாவது எப்படி inthu மதத்துல இருந்து இஸ்லாத்துக்கோ இல்ல கிறிஸ்தவத்துக்கோ மாறுறீங்களோ அது போல. ஆனா inthu மதத்துல இருந்து கிறிஸ்தவத்துக்கு மாறுறவங்க இயேசு சொல்லாத, பைபிள்ல இல்லாத சாதியையும் எடுத்துட்டு போறீங்க. இங்க இருந்து சாதியோட அங்க போறவங்க யாருமே உண்மையான கிறிஸ்தவரா இருக்க முடியாது. அது மாதிரி கூட இங்க பண்ண முடியாது. ஆன்ம ஒழுக்கம்ன்றது என்னன்னா இங்க வணங்குற மாதிரி inthu மதத்துல வணங்குற மாதிரி எட்டு கை பத்து கால்னு கொண்ட எந்த சாமியும் இருக்காது. எல்லாருக்கும் பெரியவன் ஆண்டவனே, அவன் ஒளி வடிவத்தை கொண்டவன்னு சொல்றாரு. இததான் vallalaar அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைன்றாரு. அதாவது உயிர்கள் இல்ல எல்லாத்துக்கிட்டையும் கருணையோட இருக்கணும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வா. inthu மதத்துக்கு எதிரா சொன்ன எல்லா கருத்துக்களையும் ஆறாவது திருமுறையில vallalaar வந்து ஆவணப்படுத்திருக்காரு. இப்படிப்பட்ட வள்ளலார பத்தாயிரம் ஆண்டு சனாதனத்தோட உச்ச நட்சத்திரம்னு ஆளுநர் சொல்றாங்க. அவங்க சொன்ன உடனே தமிழக முதலமைச்சர் stalin தான் முதல்ல கண்டனம் தெரிவிச்சாரு. அதுக்கு அடுத்து திராவிட கொள்கையில இருக்கிறவங்க, முற்போக்கு பேசுறவங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனா வள்ளலார வணங்கக்கூடிய பக்தர்கள் யாருமே இதை எதிர்த்து எதுவும் பேசல. அதுக்கு மாறாக தமிழக அரசு கட்டக்கூடிய நூறு ஏக்கரால வெறும் மூணு ஏக்கராக்கு ஒரு பன்னாட்டு ஆராய்ச்சி மையத்தை கட்டுறதுக்கு எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை எதிர்க்கக்கூடிய காரணம் என்ன? இப்போ ராஜராஜ சோழன் தஞ்சாவூர்ல அவ்வளவு பெரிய கோயில் கட்டினார் அப்படின்னாலும் அது தனிப்பட்ட அவரோட வரலாறும் அந்த கோயிலோட வரலாறையும் தான் சொல்லுது. அது அங்க போனாதான். அதே போலதான் கம்போடியால சூரியவர்மா கட்டின மிகப்பெரிய கோயிலும் தனிப்பட்ட ஒரு சூரியவர்மனை பத்தி தான் சொல்லுது. இது ரெண்டுத்துலயுமே கருத்துக்கள் எதுவுமே இல்லை. ஆனா நபிகளுக்கோ இயேசுக்கோ வள்ளுவருக்கோ கோயில் கட்டடம் எதுவுமே இல்லை. ஆனா இவங்களோட கருத்துக்கள் உலகம் முழுக்க போய் சேருது.
கருத்து தான் முக்கியம், ஆனா அதை பரப்புறதுக்கு ஒரு கட்டடம் தேவை. இது மாதிரிதான் திருவள்ளுவரையும் சனாதனவாதின்னு சொன்னாங்க, நம்ம எதிர்த்தோம். ஆனா இப்போ திருவள்ளுவரோட நிலைமை என்ன? பட்டையும் கொட்டையும் போட்டு காவியோடைய போட்டு வச்சிருக்காங்க. தினமணியோட வெப்சைட்ல நீங்க போய் பாத்தீங்கன்னாலும் அந்த வள்ளுவர் தான் இருக்காரு. வள்ளுவர் எழுதின ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கும் வேதங்கள்ல இருந்து ஒரு ஸ்லோகன் எடுத்து அது மூலியமா தெளிவுரை எழுதுறாங்க. இவர் வந்து ஒரு இந்து பிராமணர், பிராமணத்துல தான் பிறந்தாரு, இந்து மதத்துல இருந்து தான் இவரோட கருத்துக்களை இவர் சொன்னாரு அப்படின்னு. வள்ளுவருக்கே இந்த நிலைமை, அதாவது நூறு நாடுகளுக்கு போய் பரப்பு பண்ண இவருக்கே இந்த நிலைமைனா வள்ளலாரோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. அப்ப தமிழக அரசு இவருக்காக ஒரு கட்டடம் கட்டுதுன்னா அதை நம்ம எதிர்க்கலாமா? இதுல என்ன குறை இருக்கோ குறைகள் தான் நம்ம சொல்லணும். இப்ப கூட மோடி வந்து வள்ளுவர் கலாச்சார மையத்தை உலகம் முழுக்க எடுத்துட்டு போறேன்னு சொல்றாரு. இவர் எந்த வள்ளுவரை எடுத்துட்டு போவாரு? நம்மளோட வெள்ளாடை அடைஞ்ச பொதுமறை பேசுற வள்ளுவரையா எடுத்துட்டு போவாரு? இவங்களோட பட்டையும் கொட்டையும் போட்ட இந்துத்துவ பிறவிய துறவியை தான் எடுத்துட்டு போவாரு. தமிழ் தேசிய பேசுறவங்க பிராமணர்கள் எல்லாரும் தமிழர்கள்னு சொல்றாரு. vallalaar பிராமணர்களையும் இந்து மதத்தையும் அறவே எதிர்த்தவர். தமிழ் தேசிய பேசுறவங்க இஸ்லாத்தவர்கள் வந்தேரிகள்னு சொல்றாங்க. vallalaar எல்லா உயிரினத்திலையும் சமமா இருக்கணும், சாதி சமய வேறுபாடே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. இது எல்லாத்துக்கும் மேல வள்ளலாரோட இறப்பின் மீதே சந்தேகம் இருக்கு. ஒரு புறம் வந்து vallalaar இந்துத்துவ இந்து மதத்துக்கு எதிரான கருத்துக்கள் பேசுறதுனால கொல்லப்பட்டார்னு இருக்கு. மறுபுறம் அவர் வந்து ஜோதிமயம் ஆயிட்டாரு, அதாவது அறிவியலுக்கு ஒவ்வாத ஒரு கருத்துக்கள் இருக்கிறதுனால ஒருவேளை தமிழக அரசு கட்டக்கூடிய இந்த ஆராய்ச்சி மையம் மூலமா இவரோட இறப்பு பத்தின தகவல் வெளிவந்துருமோன்ற அச்சத்துல கூட இவங்க எதிர்க்கலாம்னு தோணுது. எப்படி பார்த்தாலும் தமிழக அரசு பண்றதா சரியானதாவும் இருக்கு, நியாயமானதாவும் இருக்கு. இந்த ஒரு முடிவுல இருந்து தமிழக அரசு பின் வந்துடக்கூடாது, அதுதான் என்னோட கருத்து. அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா வள்ளலாருக்கும் பட்டையும் கொட்டையும் போட்டு காவியோட போட்டு இந்து துறவியா மாத்திடுவாங்க. இதான் என்னோட நன்றி, வணக்கம். உங்களோட கருத்துக்கள் என்னன்னு பகிரவும்.